வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு five point one gainer போர்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த போர்டை நான் யூஸ் பண்ணதில் கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்துச்சு அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கெய்னர் போர்டை பொறுத்தளவுக்கு ஐசி டைப்பும் வருது, டிரான்சிஸ்டர் டைப்பும் வருது. இந்த மாதிரி டிரான்சிஸ்டர் போட்ட டைப்பு சில கம்பெனியில் வருது, அதே மாதிரி ஐசி போட்ட டைப்லேயும் சில கம்பெனியில் வருது. டிரான்சிஸ்டர் டைப்பு அதே மாதிரி ஐசி டைப்பு கெய்னர் போர்டில் நான் யூஸ் பண்ணதில் எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த போர்டு. இந்த வசந்த் கம்பெனியில் இந்த கெய்னர் போர்டு போட்டிருக்காங்க. ஒரு கெய்னர் போர்டு நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அந்த ஒரிஜினல் சவுண்டு வருது பார்த்திங்களா. உதாரணத்துக்கு ஒரு இந்த மாதிரி உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஹெச்டி ரெஸ்பாக்ஸோ அல்லது ஒரு ஒரு மினி டீகோடர் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது எதாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் அவுட்புட்டு கெயின் பத்தலைன்னா இந்த கெய்னர் போர்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த கெயின் நம்ம கூட்டும் போது ஆடியோ லெவல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது உடையக்கூடாது. கரெக்டான ஒரு சவுண்டு எஃபெக்ட் இருந்தால் தான் நம்ம அந்த கெய்னர் போர்டு யூஸ் பண்ணும்போது ஒரிஜினல் சவுண்டை நம்ம ஃபீல் பண்ண முடியும். அந்த வகையில் நான் இந்த போர்டை நான் யூஸ் பண்ணதில் அந்த ஒரிஜினல் சவுண்டை நான் ஃபீல் பண்ணேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் மொத்தம் மூணு ஐசி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு டுயல் பவர் சப்ளை gainer board, H D ஃபில்டர்னு சொல்லி இந்த போர்டு வருது, மார்க்கெட்டில் கிடைக்கிது. இந்த போர்டை நான் யூஸ் பண்ணும்போது அந்த அந்த ஒரிஜினல் சவுண்டு லாஸ் ஆகாமல் கரெக்டாக வந்துச்சு. ஆனால் அந்த கெயின் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரீசெட்டு, இதை மட்டும் நம்ம எப்பயுமே ஃபுல்லாக வைக்காமல் ஒரு முக்கால்வாசி வால்யூம் வர்ற மாதிரி மேக்ஸிமம் வச்சுக்கலாம். இல்லைன்னா சென்டராக கூட வச்சுக்கலாம். சென்டருக்கு கொஞ்சம் கூட வர மாதிரி நம்ம ப்ரீசெட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். ஃபுல் வால்யூம் வைக்க வேண்டாம். வச்சுக்கிட்டு இந்த போர்டை நம்ம ஒரு Amplifier இல் கெய்னர் போர்டாக யூஸ் பண்ணும்போது ஆடியோ ரிசல்ட் அருமையாக இருக்குது. இது உங்களுக்கு சொல்ல நினச்சேன். இதை பொறுத்தளவுக்கு ஒரு கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் எப்படின்னா இந்த இடத்துல சொல்கிற மாதிரிங்க. இந்த இடத்துல மைனஸ் வோல்ட்டு கிரவுண்டு ப்ளஸ்ஸு, இது வந்து minus twenty four ground plus twenty four, இது வந்து டுயல் பவர் சப்ளை இன்னு. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சைடு பூராமே input, front left right, surround left right, centre, subwoofer, இந்த சைடு பூராமே நம்ம இன்புட் கொடுத்துடணும். இந்த கெப்பாசிட்டரில் அந்த இடத்துல இன்புட்டு, கிரவுண்டு வந்து காமன் தான். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம இன்புட் கொடுத்துட்டு இந்த இடத்துல பூராமே அவுட்புட்டு நம்ம எடுத்துக்கணும். அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு சரௌண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, அதே மாதிரி இங்கேயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுபடி நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். கிரவுண்டை பொறுத்தளவுக்கு அவுட்புட்டில் காமன். சரி, இப்போ இந்த போர்டில் நம்ம இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு நம்ம டியூயல் பவர் சப்ளை டிசி வோல்ட் கொடுக்கும்போது இந்த ரெசிஸ்டர் எதுவும் மாற்ற தேவையில்லை. நீங்கள் ஒரு டுவெல் ஜீரோ டுவெல் ட்ரான்ஸ்ஃபார்மர் இந்த போர்டுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒன் கே ரெசிஸ்டர் டூ ரெசிஸ்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது ஓம்ஸு டூ வாட் ரெசிஸ்டர் ரெண்டு போட்டுக்கலாம். இல்லது அல்லது இரநூத்தி இருபது ஓம்ஸு அந்த ரேஞ்சில் உங்களுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ போர்டுக்கு பொறுத்தளவுக்கு நம்ம ரெண்டு டூ வோல்ட் அடாப்டரை வச்சு நம்ம ஒரு டியூயல் பவர் சப்ளை நம்ம கன்வெர்ட் பண்ணி இதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதோட வேல்யூ உங்களுக்கு நான் சொல்கிறேன். மற்றபடி இந்த போர்டை பொறுத்தளவுக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா ஹம்மிங் பிரச்சனை சுத்தமாகவே இல்லை. அதான் இதோட ஸ்பெஷாலிட்டியாக எனக்கு தோணுது. ரெண்டாவது ஆடியோ ரிசல்ட்டு இதில் நல்லாயிருக்கு. இது வந்து நான் ரெண்டு மூணு போர்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த போர்டை ஃபைனலாக நான் யூஸ் பண்ணதில் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.